Hi friends, welcome to KBC Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு மைதாமாக வச்சு செம்மையான ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மைதா மாவு வந்துருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து சேர்த்துப்போம். கருப்பெள்ளு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நம்ம இந்த மாதிரி எள்ளு ஓமம் சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா அழகாக வந்துருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக டால்டா கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி வந்து இப்படி பிடிச்சா நமக்கு ஒரு ஷேப் வந்து கிடைக்கணும். உடச்சி விட்டால் ஈஸியாக உடையணும். இந்த மாதிரி வரலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் சேர்த்து பிசைறதுனால நல்லா சாஃப்டாக வந்து வரும், நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். எண்ணெய் அதிகமாக குடிக்காது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. செம்ம சாஃப்டாக வந்து ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வந்து எடுத்துப்போம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு மேலேயே இன்னும் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துப்போம். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே இந்த மாவு நல்லா அப்சர்வ் ஆகி நல்லா சாஃப்டாக வந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைகிறீங்களோ அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். இப்போ இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து பிசைஞ்சு வச்சாச்சு. இது வந்து ஓரமாக இருக்கட்டும், 10 நிமிஷம் வந்து ஊறட்டும். அப்போ நல்லா சாஃப்டாகி வரட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் செஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு க்ளீனான கடாயை வந்து அடுப்பில் வந்து வச்சுக்கலாம். இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துப்போம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. இதை நல்லா சூடாகி வரட்டும். நல்லா சூடாகிடுச்சு. இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுடுவோம். சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டு இது ஒரு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்து வரட்டும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துப்போம். நம்ம ஏற்கனவே மேலே மாவுக்கு உப்பு வந்து சேர்த்துருக்குறோம். ஸோ ஸ்டஃபிங்க்கு மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துப்போம். 1/2 ஸ்பூன் வத்தல் தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் சாட் மசாலா. நம்ம சாட் மசாலா சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்து வந்திருக்கு. வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் எடுத்து நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே வந்து சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். வெங்காயம் மசாலாவோட அந்த உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸ்டஃபிங் நல்லா ஆறி வந்து வரட்டும். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம மைதா மாவு வந்து நல்லா தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். மாவுமே நல்லா சாஃப்டாக வந்து ஊறி இருக்குது. நல்லா சாஃப்டாகிடுச்சு. ஒரு தடவை நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துப்போம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நல்லா லேயர் லேயராக வந்து வந்திருக்கு. இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன பால்ஸாக வந்து பிடிச்சு வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து பால் வந்து பிடிச்சு எடுத்தாச்சு. இதில் ஒரு பாலை மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து மூடி வச்சுருவோம், காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக. இப்போ கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு தேய்ச்சி வந்து எடுத்துருவோம். நம்ம இந்த மாதிரி மைதா மாவு வச்சு தேய்க்கும் போது தேய்க்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வந்துருக்கும். நார்மலாக சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா மெல்லிசாக தேய்ச்சி வந்து எடுத்துப்போம். நல்லா மெல்லிசாக தேய்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், நமத்து போகாது. நல்லா விரித்து தேய்ச்சிக்கலாம். இடையில கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மைதா மாவு வந்து துவைக்கோங்க, ஒட்டாமல் ஈஸியாக வந்து வரும். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வந்து எடுத்துருக்கேன். நல்லா மெல்லிசாக நல்லா விரித்து தேய்ச்சிக்கோங்க. இதே போல் எல்லாத்தையும் தேய்ச்சி வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நான் இந்த மாதிரி வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து இப்போ ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வந்துருக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இதே போல் எல்லாத்தையுமே வந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஸ்டஃபிங்கை வந்து இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் வந்து இந்த மாதிரி நான் வந்து வச்சுருக்கிறேன். இதே இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வச்சுப்போம். இந்த மாதிரி ஒரு பீஸா கட்டர் இல்லைனா வந்து நைஃப் வச்சு நேராக கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்ப கட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி சின்னதாக வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் இந்த மாதிரி சைடில் வந்து கொஞ்சம் கிராஸாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கட் பண்ணிக்க போகிறோம்.
ஃபுல்லாக கட் பண்ண தேவையில்லை, கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு நடுவில் மட்டும் வைக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். இப்போது மைதா மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கட்டியாக வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ரொம்பவும் லிக்யூடாக இருக்கணும், ரொம்பவும் கட்டியாக இருக்கணும், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த சைடில் ஃபுல்லாக வந்து போட்டுவிடுவோம். நம்ம பண்ணும்போது நல்லா ஒட்டி பிடிக்கும், ஸ்டஃபிங் வெளியில் வராமல் இருக்கும். பொரிக்கும் போது ரொம்ப வேண்டாம், லைட்டாக வந்து சைடில் மட்டும் வந்து தேய்ச்சி வந்து விட்டுப்போம். இந்த மாதிரி தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஸ்டிக்கை வந்து நடுவில் வந்து வச்சிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு நேராக கோடு போட்டு வச்சுருக்கிறதுல நடுவில் வந்து இப்படி இந்த மாதிரி வச்சுருவோம். இந்த மாதிரி நல்லா வச்சு அழுத்தி விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி இந்த சைடில் உள்ள இந்த கீழே உள்ள பார்ட்டை வந்து எடுத்து இப்படி மேலே வந்து வச்சுருவோம். இந்த கீழே உள்ளதை கவர் பண்ணி இப்படி வச்சிடலாம். அதே போல் இந்த சைடில் இருக்கிறதையும் எடுத்து இந்த சைடோடு கவர் பண்ணி இப்படி வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இப்போ கீழே வந்து பொரிக்கும் போது லீக் ஆகாமல் இருக்கும். இப்போது இந்த மேலே உள்ள பார்ட்டை வந்து எடுத்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஒவ்வொரு சைடாக வந்து இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுப்போம். இந்த மாதிரி ஆப்போசிட்டாக நம்ம ஜடை பின்னுற மாதிரி இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. பார்க்கறதுக்கே பாருங்கள் நல்லா அழகாக வந்துருக்கும். பின்னாடி ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும், பின்னாடி இந்த மாதிரி நம்ம இருக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே செஞ்சு வந்து வச்சுருவோம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து செஞ்சு வந்து வச்சுட்டோம். பாருங்கள், பார்க்கறதுக்கே நல்லா அழகாக வந்துருக்கும். நல்லா ஜடை பின்னல் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். நான் கீழே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சூடு கம்மியாக இருந்துச்சுன்னா எல்லாமே பிரிஞ்சிரும். ஸோ நல்லா சூடானதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். உங்கள் கடையோட அகலத்தை பொறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 3 மட்டும் சேர்க்குறேன். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. போட்ட உடனே கிளறி விட்டுறாதீங்க, உடஞ்சிட்டு உள்ள ஸ்டஃபிங்லாம் வெளியில் வந்துடும். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு வச்சிருக்கனால ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. அந்த மேலே இருக்கிற மைதா மாவு மட்டும் நல்லா வெந்து நல்லா பொன்னிறமாக வந்தால் போதும். வந்து கொஞ்சம் வெந்து கலர் கொஞ்சம் மாறினதுக்கப்புறம் மெதுவாக அந்த மாதிரி பரட்டி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு சைடு வந்து பரட்டி போட்டாச்சு. பின் சைடு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பரட்டி பரட்டி போட்டு ஈவனாக எல்லா சைடும் நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சுருவோம். இனி நல்லா வடிச்சிட்டு எடுத்துடலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் பொரிச்சு வந்து எடுத்துப்போம்.
இதையும் ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பரான உருளைக்கிழங்கு வச்சு செம்மையான evening snacks ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக செஞ்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கும். அதோட காம்பினேஷனுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்து சாப்பிட இன்னுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக அழகாக வந்து நல்லா பின்னர் மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் snacks recipes நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.